நான் பேசுறது கேட்குறதா? ஏன்னா எனக்கு மைக் இல்லை, அதனால் அப்படியே தான் பேச போகிறோம். நீங்கள் கேட்குறது கேட்டுக்கோங்க. எப்படி நான் அதை ரெக்கார்ட் பண்ணுறேன், யூடியூப்பில் அப்லோட் பண்ணி எல்லாருக்கும் லிங்க் அனுப்புகிறேன், அதில் பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி பிளான் பண்ணிருக்கேன். ஏன்னா நீங்கள் மைக் இல்லாத காரணத்தால நம்ம நேரடியாக வந்து பேசுகிறோம். ஸோ இந்த பேசுகிறது வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்புகிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் நீங்கள்லாம் வந்திருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து எல்லாருமே அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுங்கோ. அதே மாதிரி யாரெல்லாம் பொண்ணு கூட்டின்னு வந்திருக்கேன், பிள்ளைகள் கூட்டின்னு வந்தாலும் மேடையில் வந்து பேசலாம்.
சார் வழியில வேண்டாம், வழியில போட வேண்டாம், வழி கூட்டம் ஜாஸ்தியா வரும், பின்னாடி அனுப்பிடுவேன் எல்லாரையும்.
ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக. இதனால் வந்து இந்த அதே மாதிரி நான் பேசுகிறது கேட்கலைன்னா கவலைப்பட வேண்டாம். நான் இதை வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அதனால் வந்து இப்போதைக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ நம்ம பிராமண கல்யாணங்கள் சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் கோபாலகிருஷ்ணன்ஜி வந்து நடத்தின்னு இருக்கார். இப்போ என்னென்னா அவர் இந்தியா முழுக்க நடத்துகிறார். டெல்லியில் நடத்தியிருக்கார், ஹரித்வாரில் நடத்தியிருக்கார், அப்புறம் வந்து பிரயாக்ராஜில் நடத்தியிருக்கார். அது மாதிரி தமிழ்நாடு முழுக்கையும் அவர் நடத்தின்னு இருக்கார். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் திருச்சி, புதுக்கோட்டை, ஈரோடு, அதுக்கப்புறம் தஞ்சாவூர் எல்லா இடத்துலையும் நடத்தியிருக்கார். இப்போ மயிலாப்பூர் போன மாதம் வந்து அம்பத்தூரில் நடந்தது. அடுத்து 23ஆம் தேதி நவம்பர் வந்து பெங்களூரில் நடக்கிறது. தொடர்ந்து நடந்து இப்போ போன வாரம் ஈரோடில் நடந்தது. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த நடக்கிற எல்லாத்தையுமே நம்ம ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த அசம்பிளிங்கிறது ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான். ஏன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மொத்தம் 30-40 குரூப் இருக்குது. யூடியூப் நம்ம இது வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப் எல்லாத்தையும் நம்ம மெம்பர் பண்ணிட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த யூடியூப் குரூப்பில் பார்த்தேன்னா, நம்ம இது வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தேன்னா உங்களுக்கு இப்போ நம்ம ஓம் நமோ பாரத் பிராமின் மேட்ரிமோனின்னு குரூப் வச்சுருக்கோம். நியூ டெல்லி மாங்கல்யம் குரூப் இருக்குது, அகிலாண்டேஸ்வரி குரூப் இருக்குது, பூமாதேவி குரூப் இருக்குது. எல்லாத்துல இருக்கிற மெம்பரும் நம்ம கம்பைன் ஆகி வந்துருக்கோம். இது எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் அப்படிங்கிறதுனால எல்லா ஃப்ரீ இல்லை இருக்கட்டும், எல்லா ஃப்ரீ சர்வீஸும் இங்கே கம்பைன் ஆகி வந்திருக்கோம்.
நீ மேலே ஏறி பேசுனா சார்.
இங்கே வந்து ஒரு கெட் டுகெதர் தான். எப்படி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ண முடியும், ஹாரோஸ்கோப் அனுப்ப முடியும், பையனாத்தில் பொண்ணாத்தில் கலந்து பேசிக்க முடியும். இப்போ என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, இன்றைக்கி பிராமணர்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் மிகப்பெரிய சேலஞ்சாக இப்போ இருக்குது. இந்த சேலஞ்சை எப்படி மீட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இலவச கைங்கரியமும் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல சாமி, அங்கதான் வழி பண்ணணும், வேற வழி கிடையாது.
மாதத்துக்கு ஒரு 4-5 தடவை மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம்.
கூட்டம் ஜாஸ்தியா இருந்தா பின்னாடி அனுப்பணும்.
போன வாரம் ஈரோடு நடத்திருக்கோம், இந்த வாரம் மயிலாப்பூர், 23ஆம் தேதி பெங்களூர், அந்த மாதிரி தொடர்ந்து நடத்துகிறோம். எல்லாமே இலவச சேவை அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் கனெக்ட் ஆகிட்டு தகவல் போட்டாலே இப்போ எல்லாமே நியூடெல்லி மாங்கல்யம் டேட்டா பேஸ்லையும் நாங்கள் ஆட் பண்ணிடுறோம். ஏன்னா அதில் 35,000 பேர் இருக்காங்க அந்த டேட்டா பேஸில். அந்த டேட்டா பேஸ்லேயும் அவர் வந்து கோபாலகிருஷ்ணன்ஜி வந்து எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணுறார். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல கல்யாணம் ஆகணும். இல்லை அதை காது கேட்கலன்னா கவலைப்படாதீங்க, அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ரெக்கார்ட் பண்ணுறது யூடியூப்பில் அப்லோட் பண்ணி எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் போடுவோம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு மைக் இல்லை, மைக் சொல்லியிருந்தோம் அது வரலை. அது வராத காரணத்தால இப்போ நம்ம அப்படியே பண்ணுறோம். பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் மைக் இல்லாமல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வராத பார்ப்போம். மைக் வந்ததுன்னா திருப்பி மைக் செட் வச்சுப்போம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் யாரும் கேட்கலைன்னாலும் கவலைப்படாதீங்க, இது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, யூடியூப்பில் போடுறோம், நீங்கள் எல்லாருமே ரெக்கார்ட் ஆகல. ஸோ அதனால் வந்து ஒரு நிமிஷம். அதனால் இந்த ப்ரோக்ராம் வந்து சிறப்பாக நடக்கிறது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் உங்கள் நேம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் இவரும் வந்து உங்களுக்கு ஒரு நிறைய டேட்டா பேஸ் அதை பற்றி சொல்லுவார். ஸோ இது எல்லாமே நம்ம தகவல் சொல்ல போகிறோம். நம்ம வந்து இதை கம்ப்ளீட் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you.